Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து என்னுடைய கோலங்களுடைய கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் எங்கே வாங்கினேங்கிறதையும் சொல்கிறேன், வீடியோட லாஸ்ட்டில் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து வந்து traditional kolam சூப்பராக இருக்குங்க. இதை வச்சு போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நெட்டை பிடிச்சிக்கணும், ஒரு பக்கமாக நம்ம அசைக்கக்கூடாது அந்த இதை. அதுக்கப்புறம் வந்து கோலமாவு வந்து நான் ஒரு டம்ளர் பச்சரிசி மாவுன்னு அரை டம்ளர் கோலமாவு கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். கோலமாவு வந்து கொஞ்சம் கம்மியாகவே கலந்துக்கோங்க, அப்போ தான் நல்லா ஒயிட் கலரில் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம போட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். மெதுவாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அச்சை வந்து அசைக்காமல் எடுக்கணும். அசைச்சிட்டிங்கன்னா அது அழிஞ்சிரும். அதனால் அசைக்காமல் எடுத்திங்கன்னா சூப்பராக விழுங்க. இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்மளால் கோலம் போட முடியலைனாலும் இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு டக்குன்னு போட்டுட்டு நம்ம விளக்கேற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப பிஸியான இதுலேயும் நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இப்போ ஒரு நாலு சைஸ் கிட்ட பெருசு இருக்குது. நான் வந்து சின்னது தான் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டு வாசல் வந்து ரொம்ப சின்னது, பக்கத்து வீடும் இருக்குது, அடுத்து மேலே போகிறவங்களும் நம்ம வீட்டு வாசல் வழியாக தான் போவாங்கங்கிறதுனால நமக்கு சின்னதே போதும். அது வந்து இந்த நிலவாசல் சைடில் ரெண்டு பக்கமும் போட்டுருவேன், ரொம்ப அழகாக இருக்கும். இதுமாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் நீங்கள் கலர் கூட கொடுத்துக்கலாம், கொஞ்சமாக தான் கலர் கொடுக்க முடியும். யானை இருக்குது, அடுத்து வந்து அன்னப்பறவை இருக்குது, மயில், அடுத்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஹாப்பி பொங்கல்ங்கிறதும் இருக்கும். நம்ம வரையவே தேவையில்லை, அதை வாங்கி வச்சுட்டாலே பொங்கப்பானை நம்ம வீட்டில் வரைஞ்ச மாதிரி இருக்கும். அடுத்து பூஜை ரூமில் போட வேண்டிய கோலங்க இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸ்டார் வச்சு முருகருக்கு வந்த கோலம், சரவண பவன் அதிலே எழுதியிருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இதை நான் பார்த்த உடனே வாங்கிட்டேன். இன்னும் லக்ஷ்மி கோலம் அந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த பாருங்கள், இது பாக்ஸ் வச்சு போட்டது. இது வந்து பெரியது, நல்லா தாமரைக்குள்ளே அழகாக நம்ம சிம்பிளாக கலர் கொடுத்துறோம். வீட்டு வாசலில் போட்டிங்கன்னா செமையாக இருக்கும். பால்கனியில் கூட நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது இந்த நடுவுலையும் நான் வந்து கலர் கொடுத்துருவேன். இது வந்து traditional kolam. பாருங்கள் நான் என்னென்ன கோலம்லாம் போட்டிருக்கேன்னு. இதெல்லாம் போடும்போது நான் வந்து வீடியோ ஆன் பண்ணாமல் இருந்திருக்கேன், அதுதாங்க மிஸ்டேக் ஆகி போச்சு. அடுத்து என்னுடைய கலெக்ஷன் பார்க்கலாம், என்னெல்லாம் வாங்கினேன். இது வந்து லாஸ்ட் இயர் வாங்கினது தாமரை கோலம். இதுவும் போட்டு சூப்பராக கலர் கொடுக்கலாம் வாசலில். அதுக்கப்புறம் இது வந்து இப்போ வாங்கினது தாங்க. இதுவும் செமையாக இருக்கும், போட்டு பார்த்தாச்சு. ஆனால் வாசல் தான் பெருசாக இல்லை. நீங்கள் உங்களுக்கு வாசல் இருக்குன்னா, அழியாத மாதிரி இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் பெரிய சைஸுங்க, ரெண்டு ஐம்பது ரூபா நினைக்கிறேன் இந்த சைஸு. இதுக்கு அடுத்து ஒரு நாலு சைஸ் பெருசு இருக்குது, ஒரு பெரிய வட்டம்லாம் இருக்குது, தாம்பழத்தட்டு மாதிரிலாம் நல்ல பெரிய சைஸ் இருக்குது. அது ஒன்றே வச்சு நீங்கள் அழகாக பொங்கல் கோலம் போட்டுடலாம். இது வந்து சின்ன தாமரை, இது நான் போடுவேன். அடுத்து வந்து கம்பி கோலம் குட்டி, ஒரு நாலு கம்பி கோலம் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து நார்மலாக போடுற ரோஸ், அடுத்து நம்ம பார்ட்ரு போடுவோம்ல அதுவும் இருக்குது.
இதெல்லாம் இந்த வருஷம் வாங்கினது. இப்போ போய் புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த kolam கூட செமையாக இருக்குது. போட்ட உடனே நல்லா கலர் கொடுக்குற மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்குது, குட்டி குட்டியாக. இதையும் கூட நீங்கள் பூஜை ரூமில் போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு வச்சு வெறுமனையாக போடணும். பூஜை ரூமில் போடும்போது அதில் வந்து நம்ம கோல மாவு கலக்காமல் தனியாக பச்சரிசி மாவுன்னு வச்சுக்கணும். அதை போட்டு போடுங்க, சூப்பராக இருக்குங்க. இது வந்து சின்ன கம்பி kolam. நான் பெருசு வச்சுருந்தாலும் அதேமாரி இது வந்து சின்னது. இது வந்து நான் அன்றைக்கி ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் இந்த kolam போட்டு. இதுவும் செமையாக இருக்குங்க. அடுத்து வந்து என்னோடய பாக்ஸ் கலெக்ஷன் பார்க்கலாம். இதுவும் சூப்பராக இருக்கும், நிறைய டிசைன்ஸு. இந்த மாதிரி அழகான கோலங்கள்லாம் எங்கே வாங்கினேன்னு சொல்கிறேன். காஞ்சிபுரத்தில் வந்து நம்ம வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குல்ல, அதாவது அத்திவரதர் கோயில், அந்த கோயில் நேர் வாசல் இருக்குல்ல, நேர் வாசலுக்கு லெஃப்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா ஒரு பத்து கடை தள்ளி தாங்க இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். டெய்லி வந்து ஒரு ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கும். நீங்கள் எப்போ போனாலும் வா வாங்கிக்கலாம். ஆனால் மார்கழி மாதம் மட்டும்தான் இருப்பாங்க. நாங்கள் லாஸ்ட் இயர் வாங்கினது, அதுக்கப்புறம் இப்போ தான் போனோம், கடை போட்டிருந்தாங்கன்னு வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருந்தீங்கன்னா பெருமாள் கோயில் போனீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. இதை வாங்கிக்கிட்டிங்கன்னா ரெண்டு மூணு வருஷம் நம்ம அழகாக வச்சுக்கலாம். காஞ்சிபுரத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பெருமாள் கோயில் போய் இந்த kolam கலெக்ஷன்லாம் வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் அதிகமாக இருக்குது. அதேமாரி நம்ம செக் பண்ணியும் வாங்க முடியாது. இந்த மாதிரி நம்ம நேரில் போய் வாங்கினா நெட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி வாங்கிக்கலாம். ரேட்டும் கம்மியாக கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.